இதோ இந்த அதிசயமான ஒரு உலகத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இதோ அதிசயம் ஏன் என்று சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, ஒரு 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டு 5000 பேருக்கு உணவளிக்க முடியும் என்று சொன்னால் அது சாதாரண காரியமா? அது எப்படிப்பட்ட ஒரு அதிசயம் யோசித்து பாருங்கள். தயவு செய்து கண்களை மூடிக்கோங்க, இதயத்துக்குள்ள ஆண்டவரை கொண்டு வாங்க. இதோ 23 ஆண்டுகள் தான், அதிலும் 21 வயதிலே ஒரு சபையை ஒரு தாய் தொடங்க முடியும் என்றால் 2 ஆண்டுகளில் அவர் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் அவரது குரல், அவரது மனம் இன்றும் அவருடைய சுரூபம் செல்லுகிற, அவரது பக்தி முயற்சி செல்லுகிற எல்லா இடத்திற்கும் போய் கொண்டிருக்கிறது என்றால் ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது அதிசயம் இல்லையா? இன்றைய முதல் வாசகத்திலும் அது நடக்கிறது. எசாயாவுக்கு ஆண்டவர் இதோ ஒரு வாக்கு தந்த நேரத்திலே இதோ இந்த வாக்கின்படி ஆண்டவராகிய கடவுள் அவரது நாட்களிலும் கூட அந்த அதிசயத்தை செய்தார். எனவே இதோ எசாயாவின் காலத்தில் ஆண்டவர் செய்த அதிசயத்தை, இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் ஆண்டவர் செய்த அதிசயத்தை இதோ நமது வாழ்வின் நாளிலும், எளிய கிராமம், எளிய சபை இந்த சுரண்டை, ஆனால் ஆண்டவராகிய கடவுள் கடந்த நாட்களிலே எவ்வளவு உயர்த்தி இருக்கிறார். இதோ எந்த இடத்திற்கும் இல்லாத ஒரு பெருமையை இந்தியாவிலேயே மிக பெரிய திருவுடலின் ஒரு பகுதி இருக்கிற தூய கிளேலியா அன்னையினுடைய இந்த திருவுடல் இதோ சென்றிருக்க வேண்டிய இடம் கேரளாவினுடைய தலைமை பகுதி. ஆனால் இதோ அங்கே எழுதுகிற பொழுது இது சுரண்டைக்கு என்று எழுதிய காரணத்தினால் இங்கு நம்மிடையே இருக்கிறது. அன்பு குழந்தைகளே, ஆண்டவர் அல்லவா தேர்ந்தெடுத்தார். இதோ பெத்லகேம் என்கின்ற ஒரு எளிய கிராமத்தை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து எங்கேயோ கற்பம் தரித்திருந்த இயேசு கிறிஸ்துவை நான் இதோ அந்த பெத்லகேம் என்கின்ற ஊருக்கு அரசன் மூலமாக இதோ கணக்கெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரியத்தை சொல்லி அழைத்து கொண்டு வரவில்லையா? அன்பு குழந்தைகளை, பெத்லகேம் இன்று வரை இயேசுவை பெற்றெடுத்த பூமி, இயேசு முதல் முறையாக இந்த மண்ணை தொட்ட இடம் என்கின்ற ஒரு பெருமையை பெறவில்லையா? அன்பு குழந்தைகளே, இதோ அதிசயங்களால் நிறைந்திருக்கிற வாழ்க்கை இது. எத்தனையோ பேர் கீழே விழுந்து கிடந்தவர்கள் இன்று எழுந்து உயரே நிற்பதை நாம் கண்ணெதிர பார்த்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நிறைய அதிசயங்களை, நிறைய ஆச்சரியங்களை செய்திருக்கிறார். அன்பு குழந்தைகளே, இதோ இந்த நாளிலும் இந்த கிளேலியா அன்னை மூலமாக நமது குடும்பத்திலே, நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய பங்கு அளவிலே, நம்முடைய அன்பியங்களிலே, நம்முடைய சமூகங்களிலே ஆண்டவராகிய கடவுள் பெரிய பெரிய அதிசயத்தை செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியே கண்களை மூடி தயவு செய்து ஜெபிங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, இதயம் திறந்து ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்வின் எதிர்காலத்தை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இந்த நொடி பொழுதிலிருந்து என் கல்வி என்னை சார்ந்ததல்ல, என் கடவுளை சார்ந்தது. இதோ இந்த கிளேலியா அன்னை ஒரு வறுமையான குடும்பத்தில் பிறந்து தகப்பனை இழந்துவிட்டு இதோ வாழ வழி தெரியாமல் திகைக்கின்ற பொழுது கூட ஆண்டவரின் கரம் பிடித்த காரணத்தினால் அவளுக்கு கல்வி ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். சிறு குழந்தைகளே, உங்கள் வாழ்வின் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கல்வி தேவைப்படுகிறது என்றால் இந்த அன்னையை நோக்கி ஜெபியுங்கள். இளம் வயதிலேயே மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கிற அளவிற்கு 13 வயதிலேயே உனக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கு மறை ஞானம் கற்றுக் கொடுக்கிற அளவிற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் 12 வயதில் சபையில் கேள்வி கேட்ட இதோ விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்த அதே நாசரேத்தூர் இயேசுவை போல கிளேலியா தாயே எங்களுக்காக இருந்து பேசும் என்று சிறுவர்களுக்காக ஜெபிங்க. உங்க குழந்தைக்கு படிப்பு வரணும்னா கிளேலியா நேட்டை ஒப்பு கொடுங்க. 13 வயதிலேயே மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கிற ஞானத்தை பெற்றிருந்த கிளேலியா அன்னையே, என் பிள்ளையும் நல்ல ஞானத்தோடு படிக்க, ஞானத்தோடு வளர, எதிர்காலம் ஒளிமயமாய் அமைய அப்படியே ஜெபிச்சுட்டு வாங்க, ஜெபிச்சுட்டு வாங்க. இதோ நமது குடும்பத்தை ஒப்பு கொடுப்பான். மனம் கபழும் குடும்பமாக என் குடும்பம் மாற வேண்டாம். என் குடும்பத்திலே பல்வேறு துர்நாற்றங்கள் இருக்கிறது, தேவையில்லாத அழுக்குகள் இருக்கிறது, இதோ அவமானமும் அசிங்கமும் கேவலமும் சண்டையும் என் குடும்பத்திலே சமாதான குறைவும் இருக்கிறது. கிளேலியா அன்னையே, உன் பிள்ளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்கிற நாளிலே இதோ இந்த முதல் திருவிழாவை கொண்டாடிய காரணத்தினால் இந்த கூடையின் கீழ் இந்த ஆலயத்திலே வந்து சேர வாய்ப்பு கிடைத்ததே. கேரளாவில் இருந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். இடுக்கி மறை மாவட்டத்திலிருந்து இதோ காலையிலேயே இந்த சகோதர சகோதரிகள் வந்து விட்டார்கள். இன்னும் தேனி பகுதியில் இருந்தும் வத்தலகுண்டு பகுதியிலிருந்து வந்து இறங்கி இருக்கிறார்கள். பாருங்கள், இந்த அன்னையின் பெயரை கேட்டோம், ஏதோ எங்களை அழைத்து கொண்டு வந்தது. இந்த அந்தோணியார் ஆலயத்திலே இந்த அற்புத சுரங்கத்திலே எங்களுக்கும் நல்லது நடக்கும் என்று என்னை நேற்று இரவும் சந்தித்தார்கள், காலையும் சந்தித்தார்கள். அன்பு குழந்தைகளே, எனக்கே வியப்பாக இருக்கிறது, எப்படி இது நடக்கும்? யாருடைய ஆற்றலால் இது நடக்கும்? யாருடைய கருணையால் இது நடக்கும்? யாருடைய அதிகாரத்தால் இது நடக்கும்? ஆண்டவராகிய கடவுள் இதோ இந்த நாளிலே மாபெரும் அதிசயத்தை செய்து விட்டார். வரலாற்றின் பக்கங்களிலே முதல் முறையாய் என்கின்ற இதோ நமக்கு திருஹிருதய சபை சகோதரர்கள் வாரந்தோறும் உதவிக்கு வருகிறார்கள். இந்த அவர்களுடைய தலைமை சகோதரர் ஜெனரலே நம்மோடு வருவதற்கான ஒரு ஆசிரை ஆண்டவராகிய கடவுள் இந்த நல்ல நாளிலே வழங்கி இருக்கிறார். இந்த ஞாயிற்றுக்கிழமை யார் வரக்கூடும் என்று நாம் நினைத்தோம். ஆனால் இதோ இந்த பீடத்தை அலங்கரிக்கிற பூக்களாக, இதோ இந்த அருள் சகோதரிகளாக, இங்கே கூடியிருக்கிற இறை மக்களாக, நமது மாநிலம் மட்டுமல்ல இந்தியாவின் பல மாநிலங்களில் இருந்து வருகின்ற ஒரு ஆசிரை ஆண்டவர் தந்திருக்கிறார். இது அதிசயம் இல்லையா? இது ஆச்சரியம் இல்லையா? நாம் என்ன உழைத்தோம், நாம் என்ன செய்தோம், நம்மை பற்றி நமக்கு தெரியாதா? என்னை பற்றி எனக்கு தெரியாதா? ஆனால் எந்த முகாந்தரமும் இல்லாமல் ஆண்டவரின் ஒரே கருணையால் அந்த ஏழை சிறுவன் 5 அப்பத்தையும் 2 மீனையும் வைத்த பொழுது அது அதிசயமாய் பலுகி பெருகியதைப் போல இங்கு ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு குழந்தைகளை, தயவு செய்து இதயத்தை திறந்து வச்சு ஜெபிங்க. உங்கள் உள்ளத்திலே அழுகை இருந்தால் கண்ணீரோடு மன்றாடுங்க. என் கண்ணீர் இன்று காணாமல் போக வேண்டாம், என் கவலை இன்று தீர்ந்து போக வேண்டாம். என் தகப்பனே, என் குடும்பத்திலே திருமண காரியம் எவ்வாறு நடக்கும், என் எதிர்காலம் எவ்வாறு அமையும், எனக்கு தேவையான வேலை வாய்ப்பு எங்கிருந்து வரும், நான் இந்த உலகத்தில் என்ன செய்ய காத்திருக்கிறேன் என்று குழம்பி திணறி திக்கி தவித்து கிடந்த குடும்பங்களுக்கு இந்த திருப்பலி ஆறுதலாய் அமைய வேண்டாம். நல்ல மழை வேண்டும். இது அரசு அலுவலகங்கள், அரசு பணிகள் என்று எல்லா துறையிலும் வேலை செய்கிற, தனிமயமாய் தொழில் தொடங்கி இருக்கிற, தொழில் முயற்சிகளிலே வளர்ந்து கொண்டிருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும், எல்லா குழந்தைகளுக்கும் வயதான பெரியவர்கள் ஏதோ சிறு குழந்தைகளைப் போல புத்தி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. வீட்டில் இருப்பவர்கள் தடுமாறுகிறார்கள். சிறு குழந்தைகளைப் போல அடிக்கவும் முடியவில்லை, திட்டவும் முடியவில்லை. ஆனால் வயதான இந்த பெற்றோரை நான் என்ன செய்வது? ஆண்டவரே, எனக்கு பொறுமையை தாரும், இவர்களை கவனித்துக் கொள்வதற்கு பொறுமையை தாரும். இதோ அவர்கள் என்ன செய்வார்கள்? உடல் வலி, மனவலி, வேதனை, குழப்பம், கவலை, மறதி, எத்தனையோ நோய்கள். இதன் குடும்பத்திலே கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனையினால் திக்கி திணறிக்கொண்டு என்ன வழி கிடைக்கும், யார் எனக்கு வழிகாட்டுவார், எந்த கடவுள் என் கரம் பிடித்து தூக்கி விடுவார் என்று இந்த கிளேலியா அன்னை இதோ தன்னுடைய குடும்பத்திற்காக தன்னுடைய வாழ்வையே தியாகம் செய்த அந்த அன்னை உங்களுக்காக தியாகத்தின் சிகரமாக இங்கே அமர்ந்திருக்கிறார். அவற்றை கேளுங்க, என் குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வையும் ஐயா, எனக்கு வழிகாட்டும் தாயே, என் கரம் பிடித்து எனக்கு வழி நடத்தி அழைத்து செல்லும் என் தாயே. இதோ இந்த குடும்பத்திலே நான் ஏன் வாழ்கிறேன், இந்த உலகத்திலே நான் ஏன் இருக்கிறேன், எனக்கு என்ன அமைதி, என்ன சமாதானம், எவ்வளவு நிறைந்து நின்றாலும் என்னுடைய வாழ்க்கையிலே அமைதியும் சமாதானமும் இல்லையே என்று திணறிக் கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு இந்த அன்னை சமாதானத்தை தருகிறார். நல்ல இனிமையான பாடலை தருகிறார். உங்கள் குடும்பம் சோர்ந்து போகாது, உங்கள் குடும்பம் உயர்ந்து நிற்கும், உங்கள் குடும்பம் வாழ்ந்து நிற்கும். அந்த அருளை இந்த அன்னை இந்த நாளிலே இந்த முதல் திருவிழாவை முன்னிட்டு தருகிறார். நல்ல சுகத்துக்காக ஜெபிங்க. இதோ உச்சி முதல் உள்ளங்கால் வரை எத்தனையோ நோய்கள் இதோ நானே அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த அன்னை சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, நீ உயர்ந்து இருப்பாய், எழுந்து நிற்பாய், உன் நோய் நொடி உன்னை ஒன்றும் செய்யாது, உன் வாழ்வை பாதிக்காது, உன் தடைகளை ஒன்றும் செய்யாது. இதோ போகிற பாதையில் இருக்கிற எல்லா தடைகளையும் நான் உடைத்தெறிகிறேன், நீ பயணப்படு. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, உண்மையிலேயே உடல் நோயோடு குறிப்பாக இதோ முதல் அதிசயமே இந்த திருவிழா நடக்கிறது என்று சொன்னால், இதோ குழந்தை பேரில்லாமல் 4 ஆண்டுகள் தவித்த இதோ ஆண்டவருடைய குழந்தைகள் இதோ ரெட்டிப்பு சந்தோஷமான குழந்தை வாய்ப்பை பெற்றுக் கொண்டார்கள். அதே போல இதோ இந்த நல்ல நாளிலே குறிப்பாக தன்னுடைய இந்த முதுகின் பக்கத்திலே, கழுத்தின் பக்கத்திலே இருந்த ஒரு கட்டி ஒருவேளை கேன்சராக இருக்குமோ என்று மருத்துவர்கள் சொல்லி பரிசோதனைக்கெல்லாம் அனுப்பி உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு மருத்துவ ரீதியாக இதோ துன்பம் துயரம் என்று விளக்கப்பட்ட பிறகும் கூட இந்த அன்னையை நோக்கி கதறி அழுது ஜெபித்து 3 நாட்களுக்குள் அந்த கட்டி தன்னால் உடைந்து ஒன்றுமில்லாமல் மருகி உருகி காணாமல் போய் இதோ இந்த கிளேலியா சபையிலே இருக்கிற எல்லாரும் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மையை முன்னிட்டு தங்களுக்கு நலம் கிடைத்ததால் 2 ஆண்டுகளாக இந்த சபை வேரூன்றுவதற்கு நேரம் எடுத்தது. காரணம் வேறொன்றுமல்ல, தனிப்பட்ட விதத்தில் தொடுதல் இல்லை என்றால் அது வளராது. எந்த விதையும் தனிப்பட்ட விதத்தில் மண்ணோடு ஒட்ட வேண்டாம். அன்பு குழந்தைகளே, இங்கே 1000 பேருக்கு 1000 அதிசயம் நடந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு நடக்க வேண்டாம், உங்களுக்கு நடக்க வேண்டாம். அடுத்த ஆண்டு இந்த திருவிழாவின் பொழுது நீங்கள் சாட்சியாய் வந்து நிற்க வேண்டாம். இதோ அந்த பாதத்தில் வந்து நிற்க வேண்டும். இன்றைக்கு கூட இதோ அந்த தேனியிலிருந்து வந்திருக்கிற அருமை சகோதரர் தருகாய் சொன்னார், சிறு குழந்தை, அதற்கு எந்த நேரத்திலும் மோஷன் போகவில்லை, அதனால் பல்வேறு சிக்கல்கள், உடல் உபாதைகள், நான் உருகி உருகி ஜெபித்தேன், இப்போது சரியாய் இருக்கிறது என்று சாட்சியாய் வந்து நிற்கிறார். சிறுவர் முதல் பெரியவர் வரை இதோ இந்த அன்னை தனிப்பட்ட விதத்தில் தொட்ட காரணத்தினால் இந்த இடத்திலே இவ்வளவு பேர். எனவே தயவு செய்து உருக்கத்தோடு ஜெபிங்க. ஆண்டவருடைய பாதத்தில் அப்படியே கொடுங்க. எந்த அதிசயம், எந்த ஆச்சரியம், எந்த நலம் தொடர்ந்து நமக்கும் வேண்டும், நமக்கும் வேண்டும். நம்முடைய கண்ணீர் துடைக்கப்பட வேண்டும். நம்முடைய கவலை ஓடி போக வேண்டும். நம்முடைய குடும்ப சமாதானம், குடும்ப அருள், குடும்ப ஆசீர் அப்படியே உயர்ந்து நிற்க வேண்டாம். அவமானப்பட்டு நிற்கிற குடும்பங்கள் எத்தனை! இந்த தாய் அவமானப்பட்டு நின்றார். இது அவருடைய வாழ்க்கையிலே குறிப்பாக இதோ சிறுமியாய் இருக்கிறார். இதோ அவருடைய தந்தை இறந்து விட்டார். எனவே அவருடைய தாய் வீடு பெரிய வீடு, அங்கே எல்லோரும் அதிகாரம் செய்கிறார்கள். அவமானப்பட்டு நின்ற அந்த அன்னை இன்று நம்முடைய அவமானங்களை காக்கின்ற அன்னையாக உருமாறி நிற்கிறார். இதோ அசிங்கப்பட்டு நின்ற இந்த அன்னை நம்முடைய குடும்ப அதிசயங்களை, இதோ அவமானங்களை விரட்டி மிரட்டுகிற ஒரு அன்னையாக நமக்கு கிடைத்திருக்கிறார். தயவு செய்து இந்த திருப்பலியில ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, என் தகப்பனே, ஏசப்பா, ஏசையா, இதோ நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், ஒன்றுமறியாத பிள்ளைகள், கரம் விரித்து நிற்கிறோம், கண்ணீரோடு நிற்கிறோம், கவலையோடு நிற்கிறோம், கைகூப்பி நிற்கிறோம், தரம் தாழ்ந்து நிற்கிறோம், உம்முடைய பாதத்திலே மண்டியிட்டு நிற்கிறோம். எங்களை தொடும், எங்களை தொடும். உம்முடைய ஆவியானவருடைய வல்லமையால் இந்த அன்னை செய்த அதே அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையிலும் செய்து ஆசீரோடு வழிநடத்துவீராக. இதோ தீவினைகள் என்று சொல்லப்படுகிற தீவினையின் கட்டுகள் எல்லாம் உடைக்கப்பட வேண்டும். இனி எந்த தீவினையும் எந்த கோளாறும் நம்மை சுற்றி நெருங்கி வர முடியாது. எந்த நெகட்டிவ் எனர்ஜி என்று சொல்லப்படுகிற எதிர்மறை ஆற்றலும் சக்தியும் நம் அருகிலே வர முடியாது. நாமும் நமது குடும்பமும் நமது ஊரும் நமது சூழலும் நமது பங்கும் நமது நாடும் நமது உலகமும் இந்த பூமியும் ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த அன்னையுடைய பேரன்பால், இதோ பெருங்கருணையான ஜெபத்தால், ஆண்டவருடைய ஆற்றலால் வழி நடத்துவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பு குழந்தைகளே, இந்த இறை அனுபவத்தை பெற இந்த பலி நமக்கு உதவி செய்யும். எனவே தயவு செய்து திருப்பலி முழுவதும் பக்தியா, ரொம்ப உருக்கமா, ஏன்னா வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு காரியம், முதல் முறையாக தமிழகத்தில் இந்த அன்னைக்கு எடுக்கப்படுகிற ஒரு அற்புதத்தினுடைய விழா. தயவு செய்து இதோ கவனம் சிதறாமல் ஜெபிப்போம். ஆண்டவர் தொடர்ந்து பேரதிசயத்தால் நமது வாழ்வை நிரப்ப வேண்டும். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
தனிப்பட்ட இறை அனுபவமே இந்த உலகத்தில் நம்மை தலை நிமிர்ந்து நிற்கச் செய்யும். உலகம் முழுவதும் மழை பெய்தாலும் நான் என் வீட்டில் பிடித்து வைத்தால் என் தாகம் தீரும். இதோ என்னை சுற்றி கடல் போல் தண்ணீர் இருந்தாலும் எனக்குள் தண்ணீர் இருந்தால் என் தாகம் தீரும். அன்பு குழந்தைகளே, இதோ இந்த அன்னை நமக்குள் வர வேண்டும். இந்த அன்னை நமக்குள் வந்து ஒரு தனிப்பட்ட அனுபவத்தை, தனிப்பட்ட இறை அனுபவத்தை தர வேண்டும். அதற்கு தடையாக இருப்பது நமக்குள்ளே அவநம்பிக்கை. எனக்கு இது நடக்குமா, நான்லாம் இதுக்கு தகுதியான ஆள் தானா, எனக்கெல்லாமா இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வந்து சேரும்? சந்தேகம், அவநம்பிக்கை. பல சமயத்திலே இதோ நம்முடைய உள்ளார்ந்த சாத்தானை வெளியே விரட்டுவதற்கு மனம் இல்லாமல் உள்ள உட்காரட்டும் இருக்கட்டும் என்று பாவத்தை பலகீனத்தை பிடித்து கொண்டே இருப்பது. பிரியமானவர்களை, தயவு செய்து பாசத்தோடு கேட்கிறேன், இதயத்தை திறந்து வைங்க. ஆண்டவர் அந்த குப்பைகளை அள்ளி வெளியே போட்டா போகட்டும். உங்களுக்கு அது குப்பை போல அல்ல, பொக்கிஷமாக கூட தெரியும். ஆனா ஆண்டவர் அதை குப்பை என்று சொன்னால் அது குப்பை, அவ்வளவுதான், தூக்கி தூரப்படுங்க. உங்கள் சிந்தனைகளை, உங்களை எம்டி கப்புன்னு சொல்லுவாங்க, உங்களை அப்படியே ஒரு எம்டி பாத்திரமா இதோ கற்சாடியா வைங்க. ஆண்டவர் சுவை மிகுந்த ரசமாக இந்த நேரத்தில் மாற்றட்டும். தயவு செய்து இந்த இதயத்துக்குள்ள நடக்கிற ஆச்சரியம் அதிசயம் ஆண்டவரால் நடக்கட்டும். என்ன நடந்தாலும் சரி, ஆண்டவருடைய பாதத்துல இதோ உமது அடிமைன்னு சொன்ன அன்னை மரியாளை போல ஒப்பு கொடுத்துட்டு நில்லுங்க. அதற்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும், அதற்கு குறையாக இருக்கிற எல்லா தடைகளையும், அது நடக்க விடாமல் செய்கிற எல்லா பகைமை சாத்தானின் வேலைகளையும் ஆண்டவருடைய பாதத்துல நான் இல்லை விட்டுட்டேன் தகப்பனே, நீங்க என்ன செஞ்சாலும் சரி, களிமண் போல குயவன் கையில் களிமண் போல இருக்கிறேன்னு மட்டும் தயவு செய்து சொல்லுங்க. இந்த ஒரு மணி நேரத்துல ஆண்டவர் உங்கள் தலையெழுத்தை மாற்றுவார், உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், எதிர்காலத்திற்கான விளக்கை அப்படியே எரிய செய்வார்.